தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டுள்ள இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வது குறித்து சார்நிலை http://www.jallikattu.go.in என்ற இணையதள முகவரியில் உரிய ஆவணங்களுடன் பதிவு செய்யப்பட வேண்டும். சைன் இன் என்ற பகுதியில் சென்று சரிபார்த்துக் கொள்ளலாம். இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யும் ஆவணங்களில் கிராமத்தின் பெயரினை ஏற்கனவே அரசு ஆணையில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளதோ அவ்வாறே விண்ணப்பம், உறுதிமொழி ஆவணம், காப்பீடு மற்றும் இதர இனங்களில் கிராமங்களின் பெயரினை வேறுபாடின்றி ஒரே மாதிரியாக குறிப்பிடப்பட வேண்டும். மேற்கண்ட அரசு இணையதளத்தில் ஏற்கனவே அரசாணை பெற்று நடத்தப்பட்ட கிராமங்களை நடத்திடவும் அதற்கேற்ற வகையில் ஆவணங்கள் தயார் செய்து அதன் பின்னர் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். தேவையில்லாமல் ஒரு கிராமத்தில் விழா நடத்த கிராமத்தின் பெயரினை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் மற்றும் விழா குழுவினர்கள் ஒன்றிணைந்து தங்கள் கிராமத்தில் உள்ள ஒரு விழா நடத்த ஒத்துழைப்பு நல்கிட வேண்டியது. அது ஒரு கிராமத்துக்கு இணையதளம் மூலமாக விண்ணப்பத்தினை விழா நடைபெறும் நாளுக்கு 30 நாட்களுக்கு முன்னதாக உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்திட வேண்டும். தமிழ்நாடு மிருகவதை தடுப்பு ஜல்லிக்கட்டு நடத்தல் விதிகள் 2017 படி விழா நடத்த அனைத்து பெற்ற பின்னரே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். பங்கேற்கும் அதிகபட்ச காளைகளின் எண்ணிக்கை மற்றும் காளைகளின் பட்டியல் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும் என ஒப்பந்ததாரருடன் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்த பத்திரம் இணைக்கப்பட வேண்டும். விழாவிற்கு வருகை தரும் பார்வையாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு உரிய முறையில் உணவு, குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதி ஏற்படுத்த வேண்டும். விழா தளத்தில் ஒலிபெருக்கிகள் முறையாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். எருதுகள் ஓடுதளத்தின் தூரம் 100 மீட்டர் இருக்க வேண்டும். இரட்டை தடுப்பான்கள், அதாவது டபுள் பேரிகார்ட் 200 மீட்டர் வரை ஏற்படுத்த வேண்டும். 150 மீட்டருக்குள் பாதுகாவலர்கள் தவிர மற்றவர்கள் அனுமதிக்க கூடாது. வாடிவாசல் மற்றும் சேருமிடங்களில் கால்நடை மருத்துவ குழு தேங்காய் நார்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும்.
பின்னாடி நிறைய பேர் நிக்கிறாங்க, சேர் கொடுங்க. அந்த சைடு ரூம்ல ஒரு 50 சேர் வச்சுக்கோங்க.
நடத்த அனைத்து நிகழ்வுகளும் பொறுப்பேற்பதாக தெரிவித்து ரூபாய் 50க்கான உறுதிமொழி விழா நடத்தும் நிகழ்வு தொடர்பாக ரூபாய் 1 கோடி மதிப்பில் ஒரு நபருக்கு ரூபாய் 5 லட்சம் என்ற விழா முழுவதையும் காப்பீடு செய்தும் அல்லது 20 லட்சத்திற்கான வங்கி உத்தரவாத ஆவணத்தினை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும்.
மண்டல கால்நடைத்துறை அவர்களிடம் ஒப்ப.
முருகன், கம்மாம்பேட்டை ஊராட்சி. எருது COLLECTOR அம்மா மீட்டிங் வச்சுருந்தாங்க. அந்த மீட்டிங் சம்மந்தமாக 4 கோரிக்கை வச்சுருந்தோம். இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கு அதை பற்றி சொன்னோம். 2 நாளுக்குள்ளே இந்த இன்சூரன்ஸ் கம்மியான தொகை எங்களுக்கு ஒதுக்கி தருமாறு கேட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டோம். 2 நாள் பொறுத்து இந்த COLLECTOR அம்மா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி சொல்லிவிட்டு உங்களை நல்ல தகவல் சொல்கிறேன்னு COLLECTOR அம்மா சொல்லியிருக்காங்க.